சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இன்று இருபத்தி மூணு பதினொன்று இருபத்தி நாலு இன்று வந்து சனிக்கிழமை, மகா கால பைரவ அஷ்டமி. அதாவது கார்த்திகை மாதத்தில் தேய்பிர அஷ்டமியில் தான் பைரவர் அவதரித்ததாக புராணங்களில் இருக்குது. அது மாதிரி இன்றைக்கி அவருக்கு வந்து எட்டு சிறப்பு பைரவருக்கு, அஷ்ட பைரவர் அவதாரம். அதே மாதிரி இன்றைக்கி கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து சனீஸ்வரனுக்கும் இது வழிபாடு பண்ணுறதுக்கு இது சொல்லுவாங்க. அந்த நாளில் வர்றதுனால ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இது கருதப்படுகிறது. ஏன்னா சனிக்கிழமை எட்டாம் தேதி அப்படி பைரவ அஷ்டமி அப்படின்னு வர்றதுனால ரொம்பவும் சிறப்பு. இது வந்து நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, நூற்றம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும். அது இப்போ நமக்கு இது கிடச்சிருக்கு. இதை பைரவி இந்த அஷ்டமி நம்ம தவற விட்டுட்டா இதுக்கப்புறம் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அனைவரும் இன்று பைரவ பைரவர் சன்னதிக்கு சென்று மிளகு தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லையா நெய் தீபம் அந்த மாதிரி ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அனைவரும் நலமுடன் பெற்று வாழ வேண்டும். சிவாய நம. பைரவரை நம்ம ஏன் வழிபாடு பண்ணணும்? அதுக்கும் காரணம் இருக்குது. ஏன்னா தட்சனோட யாகத்தை அழிக்கிறதுக்காக பைரவர் அவதரித்தார். சிவனோட ஜடாமுடியிலிருந்து உதித்தவர் பைரவர். நாய் வாகனம் கொண்ட பைரவர் அவர். இவரை வழிபாடு பண்ணால் நமக்கு பில்லி, சூனியம், ஏவல், திருஷ்டி, கண் திருஷ்டி, அடுத்து நம்மளுடைய இதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு விஷயம், இது அனைத்தையும் இது அனைத்தையும் தாண்டி நம்மளுடைய கர்ம வினைகள் அழிக்கக்கூடிய தன்மை பைரவருக்கும் உண்டு. அதனால் நம்ம கர்ம வினை அழிஞ்சாலே, நம்ம பாவங்கள் அழிஞ்சாலே நம்ம வாழ்க்கை சிறப்படையும் இல்லையா? அதனால் பைரவர் வழிபாடு தினமும் பண்ணுங்கள். இப்போ அஷ்டமிக்கு மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, தினமும் பைரவர் வழிபாடு பண்ணுனா எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அப்படியே பனி பனியை கண்ட சூரியனை கண்ட பனி எப்படி விலகுமோ அதே மாதிரி நம்ம கஷ்டங்கள் அனைத்தும் விலகிடும். இது நான் உண்மையாக உணர்ந்த ஒரு விஷயம். இதை வந்து தேய்பிரை அஷ்டமி அதுமா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். சிவாய நம. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இவன் உங்கள் ஆலய அர்ச்சகர் நேத்ராலீஸ்வரர் ஆலய அர்ச்சகர் சிவபரமசிவம்.
देवराजसेव्यमानपावनाङ्घ्रिपङ्कजं ज्ञानयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरं नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
வணக்கம். சிவாய நம.
भानुकोटिभास्वरं भवाब्धितारकं परं नीलकण्ठमीप्सितार्थदायकं त्रिलोचनं कालकालमम्बुजाक्षमक्षशूलमक्षरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। कालभैरवं भजे। कालभैरवं।